Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி 7.2ல முதல் கொஸ்டின் பார்க்கலாம். கொடுக்கப்பட்ட எண்களுக்கு தொடர் வகுத்தல் முறையில் மீப்பெரு பொது காரணியை காண்க. அதாவது நமக்கு இங்க ரெண்டு எண்கள் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு மீப்பெரும் பொது காரணி கண்டுபிடிக்கணும், அதுவும் தொடர் வகுத்தல் முறையில. தொடர் வகுத்தல் முறை அப்படின்னா என்னன்னா, ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி போட்டுக்கணும். ஓகேங்களா? இப்போ தந்திருக்க நம்பர்ல எது பெருசுன்னு பார்க்கணும். 455 பெருசு. அப்ப அதை உள்ள எழுதிக்கணும் இந்த மாதிரி. சிறிய எண் 26, இதை வெளியே எழுதிக்கணும். சாதாரண வகுத்தல்ல ஈவ மேலே எழுதுவோம், ஆனா இங்க ஈவ இந்த சைடு எழுதிக்கணும். ஓகே, இப்ப வகுக்கலாமா? இங்க ரெண்டு நம்பர் இருக்கு. அப்போ இங்கே ரெண்டு நம்பரை எடுத்துக்கலாம். 45, 45ல 26 ஒரு வாட்டி தான் இருக்கும். ஓர் 26 26. இனி கழிக்கணும். கழிங்க, கழிக்க முடியாது, அப்ப கடன் வாங்கணும். அதனால இது 15ஆ மாறும். 4 3 ஆயிடும். இங்க இருந்து 1 கடன் கொடுத்துருக்கோம். 15ல இருந்து 6 கழிச்சா 9, 3ல இருந்து 2 கழிச்சா 1. இனி அடுத்த நம்பரை இறக்கலாம். 5 இறக்க போறோம். இப்போ 195ல 26 7 வாட்டி இருக்கும். பெருக்கலாமா? 7 6 42. அப்ப 2 இங்க, பாக்கி 4 இங்க எழுதிக்கிறேன். இனி 7 2 14, 14க்கு கூட இந்த 4 கூட்டுனா 18. இப்ப கழிங்க. 5ல இருந்து 2 கழிச்சா 3, 9ல இருந்து 8 கழிச்சா 1. தொடர் வகுத்தல் முறையில புள்ளி 1 வைக்க கூடாது, சரிங்களா? அப்ப 26 விடைக்கும் 13 சின்ன நம்பர், அதனால இது இதோட மீதி. மீதி வந்த உடனே திரும்பவும் வகுக்கணும். இப்போ இதுக்கு முன்னாடி 26ஆல வகுத்தோம். இந்த 26 உள்ள எழுதிக்கணும். இங்க 26 13ஆல வகுக்க போறோம். 26ல 13 ரெண்டு வாட்டி இருக்கும். ஈர் 13 26. கழிங்க, கழிச்சா 0 கிடைச்சிடும். ஓகே, இப்போ 0 வந்தனால ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ தந்திருக்க எண்ணோட மீப்பெரு பொது காரணி என்னன்னா, எதால வகுக்கும் போது 0 வந்தோ அதுதான் அதோட மீப்பெரு பொது காரணி. அப்ப நம்ம இங்க 13ஆல வகுக்கும் போதுதான் என்ன வந்து 0 வந்து. அப்ப 13 தான் இதோட ஆன்சர். எழுதிக்கலாம். ரெண்டு நம்பர் ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும். தேர்ஃபோர் 455 மற்றும் 26இன் மீப்பெரு பொது காரணி is equal to 13. இதுதான் இதோட ஆன்சர். செகண்ட் சப்டிவிஷன் 392 மற்றும் 256 சால்வ் பண்ணலாம். முதல் இந்த மாதிரி போட்டுக்கணும். ஓகேங்களா? இதுல பெரிய எண் 392, அதை உள்ள எழுதிருங்க 392. சிறிய எண் 256, இதை வெளியே எழுதிக்கோங்க. இங்க 392ல 256 ஒரு வாட்டி தான் இருக்கும். அப்போ இங்க 1ன்னு எழுதிக்கலாம். இனி 1ஐயும் 256ஐயும் பெருக்குனா 256. இனி இதை கழிக்கலாம். கழிக்க முடியாது, அப்ப கடன் வாங்கணும். இது 12ஆ மாறும், இது 8 ஆயிடும். 12ல இருந்து 6 கழிச்சா 6, 8ல இருந்து 5 கழிச்சா 3, 3ல இருந்து 2 கழிச்சா 1. ஓகே, இப்போ இதை விடக்கு இது சின்ன நம்பர். அப்ப திரும்பவும் சால்வ் பண்ணலாம். இப்படி போட்டுக்கோங்க.
இதுக்கு முன்னாடி 256ஆல வகுத்தோம், அதை இப்போ உள்ள எழுதிக்கணும். ஓகே, 256ல 136 ஒரு வாட்டி தான் இருக்கும். 1 136ஐயும் பெருக்குனா 136. கழிங்க, 6லேருந்து 6 கழிச்சா 0, 5லேருந்து 3 கழிச்சா 2, 2லேருந்து 1 கழிச்சா 1. இங்கே மைனஸ் போட்டுடலாம், ஏன்னா கழிச்சிருக்கோம். இப்போவும் 136 விடைக்கும் 120 சின்ன நம்பர். அப்போ அடுத்ததும் சால்வ் பண்ணிக்கலாமா? ஓகே, இதுக்கு முன்னாடி 136ஆல வகுத்தோம், இதை இப்போ உள்ள எழுதிருங்க. 136. 136ல 120 ஒரு வாட்டி தான் இருக்கும். அப்போ 1ஐயும் 120ஐயும் பெருக்குனா 120. கழிங்க, 6ல இருந்து 0வை கழிச்சா 6, 3ல இருந்து 2 கழிச்சா 1, 1ல இருந்து 1 கழிச்சா 0, 0னா எழுதி காண்டாம். ஓகே, இப்போ 120 விடைக்கும் 16 சிறிய எண். அப்ப அடுத்தும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதுக்கு முன்னாடி 120ஆல வகுத்தோம், அப்போ 120 உள்ள எழுதிக்கோங்க. இங்க 120ல 16 7 வாட்டி இருக்கும். 8ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 120 விடைக்கும் பெரிய எண் கிடைக்கும், அதனால 7 எடுத்துக்கலாம். பெருக்குங்க, 7 6 42. அப்ப 2 இங்க, பாக்கி 4 இங்க எழுதிக்கிறேன், சைட்ல எழுதிக்கோங்க. அடுத்து 7 1 7, 7க்கு கூட 4 கூட்டுனா 11. ஓகே, கழிங்க, 120ல இருந்து 112 கழிச்சா 8ன்னு கிடைக்கும். இப்போ 16 விடைக்கு 8 சின்ன நம்பர். அப்ப திரும்பவும் சால்வ் பண்ணுங்க, இப்படி போட்டுருங்க. இதுக்கு முன்னாடி 16ஆல வகுத்தோம், அப்ப 16 உள்ள எழுதிக்கணும். இப்போ 16ல 8 2 வாட்டி இருக்கும். ஈர் 8 16. கழிக்கலாமா? கழிச்சா 0 கிடைச்சிடும். அப்ப 0 வந்துடுச்சு, அதனால ஸ்டாப் பண்ணிக்கலாம். எதால வகுக்கும் போது 0 கிடைச்சி? 8ஆல வகுக்கும் போது 0 கிடைச்சி. அப்ப இதுதான் இதோட மீப்பெரு பொது காரணி. எழுதிக்கலாம். தேர்ஃபோர் 392 மற்றும் 256 அந்த எண்களை எழுதிக்கணும். இன் மீப்பெரு பொது காரணி is equal to 8. இதுதான் இதோட ஆன்சர். தேர்ட் சப்டிவிஷன் 6765 மற்றும் 610 சால்வ் பண்ணலாம். அதுக்கு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. பெரிய எண் 6765, அதை உள்ள எழுதிக்கணும், 6765. சிறிய எண் 610, இதை வெளியே எழுதிருங்க. ஓகேங்க, 3 நம்பர் இருக்கு. அப்ப இதுலயே 3 நம்பர் எடுத்துக்கலாம். 676, 676ல 610 ஒரு வாட்டி தான் இருக்கும். 1ஐயும் 610ஐயும் பெருக்குனா 610. கழிங்க, 6ல இருந்து 0வை கழிச்சா 6, 7ல இருந்து 1 கழிச்சாலும் 6, 6ல இருந்து 6 கழிச்சா 0. முன்னாடி 0னா எழுதிக்காண்டாம். இனி அடுத்த நம்பரை இறக்கலாம். 5, 5 இறக்கிருங்க. இறக்கிட்டேன். இப்போ 665ல 610 ஒரு வாட்டி தான் இருக்கும். 1ஐயும் 610ஐயும் பெருக்குனா 610. கழிக்கலாம். 5ல இருந்து 0வை கழிச்சா 5, 6ல இருந்து 1 கழிச்சாலும் 5. அடுத்து 610 விடைக்கும் 55 சிறிய எண். அப்ப திரும்பவும் சால்வ் பண்ணுங்க. இனி இதுக்கு முன்னாடி 610ஆல வகுத்தோம், அதை உள்ள எழுதிருங்க, 610. இங்க 2 நம்பர், அப்ப இதுல 2 நம்பரை எடுத்துக்கலாம். 61, 61ல 55 ஒரு வாட்டி தான் இருக்கும். ஓர் 55 55. கழிங்க, கடன் வாங்கணும். 1 11ஆ மாறும், 6 5ஆ மாறிடும். 11ல இருந்து 5 கழிச்சா 6.
5ல இருந்து 5 கழிச்சா 0, முன்னாடி 0னா எழுதிக்காண்டாம். அடுத்த நம்பரை இறக்கலாம், 0 இறக்கிட்டேன். 60ல 55 ஒரு வாட்டி தான் இருக்கும். ஓர் 55 55. கழிக்கலாம். 60ல இருந்து 55 கழிச்சா 5. இப்போ 55 விடைக்கு 5 சிறிய எண். அப்ப திரும்பவும் சால்வ் பண்ணலாமா? ஓகே, முன்னாடி 55ஆல வகுத்தோம், இதை இப்போ உள்ள எழுதிருங்க. 55ல 5 11 வாட்டி இருக்கும். 11ஐயும் 5ஐயும் பெருக்குனா 55 தான் கிடைக்கும். கழிங்க. 55ல இருந்து 55 கழிச்சா 0. ஓகே, 0 வந்துடுச்சு. எதால வகுக்கும் போது? 5ஆல வகுக்கும் போது. அப்ப இதுதான் இதோட ஆன்சர். எழுதிக்கலாம். தேர்ஃபோர் 6765 மற்றும் 610இன் மீப்பெரு பொது காரணி is equal to 5. இதுதான் இதோட ஆன்சர். ஃபோர்த் சப்டிவிஷன், இங்க 3 எண் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி 3 எண் கொடுத்திருந்தா இதோட மீப்பெரு பொது காரணி எப்படி கண்டுபிடிக்கணும்னா, ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த 2 எண்களுக்கு முதல் மீப்பெரு பொது காரணி கண்டுபிடிக்கணும். ஓகே, கண்டுபிடிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி போட்டுருங்க. இந்த 2 எண்ல பெரிய எண் 230, அதை உள்ள எழுதிக்கணும். சிறிய எண் 184, இதை வெளியே எழுதிருங்க. ஓகே, 230ல 184 ஒரு வாட்டி தான் இருக்கும். 1ஐயும் 184ஐயும் பெருக்குனா 184. கழிக்கலாம். அதுக்கு கடன் வாங்கணும். அப்போ 0 10 ஆயிடும், 3 2 ஆயிடும். 10ல இருந்து 4 கழிச்சா 6. இனி இது 22, இது 18. 22ல இருந்து 18 கழிச்சா 4. பாருங்க, 184 விடைக்கும் 46 சிறிய எண். அப்ப இதுதான் இதோட மீதி. திரும்பவும் சால்வ் பண்ணணும். இதுக்கு முன்னாடி 184ஆல வகுத்தோம். இதை இப்போ உள்ள எழுதிருங்க. 184ல 46 4 வாட்டி இருக்கும். 4ஐயும் 46ஐயும் பெருக்குனா 184 தான் கிடைக்கும். வேணா பெருக்கலாமா? 46 4, 4 6 24, 4 இங்க, பாக்கி 2 இங்க. நன்னாலு 16, 16க்கு கூட 2 கூட்டுனா 18. பாத்தீங்களா, 184 தான் கிடைக்குது. ஓகே, கழிக்கலாம். கழிச்சா 0ன்னு கிடைக்கும். இங்க 0 வந்துடுச்சு. எதால வகுக்கும் போது? 46ஆல வகுக்கும் போது. அப்போ இந்த 2 எண்களோட மீப்பெரு பொது காரணி 46 எழுதிக்கலாம். தேர்ஃபோர் 184 மற்றும் 230இன் மீப்பெரு பொது காரணி is equal to 46. இனி இந்த 46க்கும் இங்கே இருக்கக்கூடிய லாஸ்ட் எண் 276க்கும் மீப்பெரு பொது காரணி கண்டுபிடிக்கணும். புரியுதுல? இந்த 2 எண்களோட மீப்பெரு பொது காரணி 46ன்னு கண்டுபிடிச்சோம். இந்த 46க்கும் இங்க இருக்கக்கூடிய லாஸ்ட் எண் இதுக்கும் மீப்பெரு பொது காரணி கண்டுபிடிக்கலாம். ஓகே, திரும்பவும் இந்த மாதிரி போட்டுருங்க. இப்ப 46 விடைக்கும் 276 பெருசு, அதை தான் உள்ள எழுதிக்கணும். 276. 46 வெளியே எழுதிருங்க. 276ல 46 6 வாட்டி இருக்கும். 6ஐயும் 46ஐயும் பெருக்குனா 276. வேணா சைட்ல பெருக்கி பாருங்க. கழிக்கலாம். கழிச்சா உங்களுக்கு 0 கிடைக்கும். 276ல இருந்து 276 கழிச்சா 0. 0 வந்துடுச்சு. எதால வகுக்கும் போது? 46ஆல வகுக்கும் போது. அப்போ இந்த 3 எண்களோட மீப்பெரு பொது காரணி 46.
எழுதிக்கலாம். தேர்ஃபோர் 184, 230 மற்றும் 276இன் மீப்பெரு பொது காரணி is equal to 46. இவ்வளோ தான் இந்த சம்.